பத்திராளி அக்கா, இங்க பாருங்கக்கா, எவ்வளவு அழகழகா பீங்கான் பாத்திரம் எல்லாம் இருக்குன்னு. இதுல கொஞ்சம் வாங்கிட்டு போவோமாக்கா? வேண்டா லட்சுமி, உனக்கு நம்ம பிள்ளைகளை பத்தி தெரியாது. ரெண்டே நாள் தான் உடைச்சு பரப்பிருங்க. ஆனா எக்கா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குக்கா. பார்க்க அழகாத லட்சுமி இருக்கும், ஆனா அதை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்குதுன்னா ரெண்டு தட்டுனாலும் வாங்கிக்கோங்க லட்சு.
அப்படின்றியா சின்ன பொண்ணு? வாங்கிடவா?
ஆமா, இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரும்போது தான் இதெல்லாம் வாங்கி போட முடியும். அப்புறம் இதெல்லாம் வாங்கணுங்கிற நம்மளோட ஆசையெல்லாம் எப்பதான் நிறைவேத்துறது?
அதுவும் சரிதான். என்ன சின்ன பொண்ணு?
ஆமா ஆமா, நாளை பீங்காந்தட்டை எடுத்துக்கோங்க. நாளைக்கு குடும்பமா உட்காந்து இதுல தான் பழைய சோறு சாப்பிட்றீங்க.
அப்பவே நினைச்சேன் இவ இந்த மாதிரி நல்ல விதமா பேசுற ஆள் இல்லையேன்னு நிரூபிச்சுட்டான். நாங்க ஏன் இதுல பழைய கஞ்சி குடிக்க போறோம்? நாங்க இதுல இட்லியை வச்சு வச்சு திம்போம்.
இட்லியை வச்சு திம்பிங்களோ, கூழை கரைச்சு குடிப்பீங்களோ? வேமா எடுங்கம்மா, கிளம்புவோம் சீக்கிரம்.
ஆமா சின்ன பொண்ணு பின்னாடியே வர்றேன்னு சொன்னாளுகளே, அவளுக்கு மூணு பேரையுமே காணோம்.
இன்னும் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான மேட்டு இதெல்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்கக்கா. அதான் நான் சரி மெதுவா வாங்கன்னு விட்டுட்டு அடுத்த செக்ஷனுக்கு போறோம்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரி லட்சுமி, அப்ப இதுல என்னென்ன தட்டு வேணும்னு பாருமா, பாத்து இந்த கூடையில அள்ளி போடு. ஆ சரிக்கா. பத்ராளிக்கா, இது ரொம்ப நல்லா இருக்குல்லக்கா. ஆ ரொம்ப நல்லா இருக்கு லட்சுமி. இந்தாங்கக்கா, இதை அந்த கூடைக்குள்ள வச்சுக்கோங்க. சரிம்மா, வாங்கம்மா அடுத்த இடத்துக்கு போவோம்.
பாருங்கக்கா, நம்ம எவ்வளோ நேரமா கடை ஃபுல்லாக இவங்கள தேடிக்கிட்டே வர்றோம். இவங்க மூணு பேரும் எங்கே வந்து நிற்கிறாங்க பாருங்க. நம்ம வந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குமாக்கா? மூணு பேர்ல ஒரு ஆளாச்சும் திரும்பி பார்க்குறாங்களா பாருங்க. அதுலேயும் அந்த லதாவை பாருங்க, எப்படி வச்ச கண்ணு வாங்காம அந்த ஏசியை பார்க்குறான்னு.
எல்லாம் ஒரு ஆசைதான் சின்ன பொண்ணு. என்ன லதா, போகும்போது ஒரு ஏசியை தூக்கிட்டு போயிருவோமா? லதா, ஏய் லதா. ஆ கூப்பிட்டீங்களாக்கா? ஆமாம்மா கூப்பிட்டேன். ஆ சொல்லுங்கக்கா. இல்ல ஏசியை இவ்வளோ ஆசையா தொட்டு தொட்டு பாத்துக்கிட்டு இருக்கியே, அதான் போகும்போது உன்னை தூக்கிட்டு போயிருவோமான்னு கேட்டேன். பார்க்க ஆசையாதான்க்கா இருக்கு, ஆனா இதெல்லாம் வாங்க காசு எங்க இருக்கு? என்ன இப்படி உலகமே தெரியாம இருக்க? இதெல்லாம் வாங்குறதுக்கு இப்ப காசே தேவை கிடையாது. இஎம்ஐ போட்டு நம்ம பெசாட்டி வாங்கிட்டு தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இஎம்ஐயா அப்படின்னா என்னக்கா? இது தெரியாதா? இப்ப இந்த ஏசி உனக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு சாயந்தரமே இதை கொண்டு வந்து உங்க வீட்டுல மாட்டி விட்டு போயிருவாங்க. அப்புறம் மாசம் மாசம் ஒரு அமௌண்ட்டை உங்க வீட்டுக்காரர்கிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க. அவ்வளவுதான். ஒரு பத்து மாசத்துலயோ பதினஞ்சு மாசத்துலயோ இந்த ஏசி உனக்கு முழுசா சொந்தமாயிரும். இதுக்கு நம்ம மொத்த பணமும் ஒரே நாள்ல கட்டணும்னு அவசியமே இல்லை. மாசம் மாசம் நம்மளுக்கு முடிஞ்ச அமௌண்ட்டை கட்டினாலே போதும். அப்படியாக்கா?
அட ஆமாம்மா, நீ இவ்வளவு ஆசையா பாக்குறத பார்த்தா இன்னைக்கு சாயந்தரமே போய் உங்க வீட்டுக்காரர்கிட்ட இதை அடம்பிடிச்சு கேட்டு வாங்கிருவ போலயே. ஆசையாதான்க்கா இருக்கு, ஆனா அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே. ஆசை மட்டும் பட்டா பத்தாது லதா, அதை அனுபவிக்கிற பக்குவமும் இருக்கணும். எம்மா போதும் நிறுத்துங்கம்மா. என்ன எல்லாம் வாங்கி முடிச்சிட்டீங்களா?
நாங்க முடிக்கிறது இருக்கட்டும், நீங்க என்ன இங்க பெரிய வேலையா பாத்துக்கிட்டு இருப்பீங்க போல.
ஆமா சின்ன பொண்ணு, லதாக்கு இஎம்ஐ பத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த காலத்துல முக்காவாசி ஆளுங்க இஎம்ஐல தானே பொருள் வாங்கி வீட்டை நிரப்புறாங்க. அதுதான் அந்த வித்தையை லதாக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இவளுங்க சொல்றாளுகன்னு இதை வாங்கணும்னு அடம் பிடிச்சி இன்னைக்கு சாயந்தரமே உங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் சண்டை எதுவும் போட்டுறாதம்மா. ஆசை வரதா செய்யும், அதுக்குன்னு குடும்ப சூழ்நிலையும் பார்த்து நடந்துக்கோ. ஆ சரிக்கா. என்ன லட்சுமி அக்கா குடும்ப சூழ்நிலை? எல்லா மாசமும் அதே குடும்ப சூழ்நிலை தான், எப்பயும் மாறாது. ஆனா இந்த மாதிரி ஆசை வரும்போது பொருளை வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்டாதான் வீடு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏம்மா உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாதுமா, வாங்க அடுத்த ஏரியாவுக்கு போவோம்.
ஆமா, இப்ப அஞ்சாவது ஏரியா முடிச்சிட்டோம், அடுத்த ஆறாவது ஏரியாவுக்கு போவோம் வாங்க.
எப்படா நான் ஏதாவது சொல்லுவேன் காத்து கிடப்பியா சின்ன பொண்ணு?
ஆமா பின்ன என் வேலையே அதானே லட்சு.
சரிம்மா சரிம்மா, வாங்க வாங்க அடுத்த இடத்துக்கு போவோம். இந்தா இவளுக வேற ஆரம்பிச்சுட்டாளுக. எதுக்கு சின்ன பொண்ணு இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூட்டு வர? இதெல்லாம் நம்ம என்ன வாங்கவா போறோம் இப்ப?
வாங்கலைனாலும் பரவாயில்ல, பார்க்க வாச்சி செய்வோமே லட்சு. புதுசு புதுசா என்னென்ன மாடல் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம்.
இதெல்லாம் தெரிஞ்சு இப்ப என்னம்மா ஆக போகுது? ஏங்கா இதுல மாவாட்டி வச்சுக்கிட்டா ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே இருக்கும்ல. இப்ப வந்திருக்கிற புது டெக்னாலஜில ஒரு வாரத்துக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்குமாமா. ஒரு வாரத்துக்கு ஃப்ரெஷ்ஷா அங்கேயே இருக்கணும்னா யாரும் மாவை சுட்டு திங்க வேண்டாம். ஒரு வாரத்துக்கு திறந்து திறந்து அழகு பாருங்க. அன்னன்னைக்கு ஆட்டி அன்னன்னைக்கு தின்னா தானே உடம்பு நல்லா இருக்கும். இப்படி வச்சு திங்கிறது எங்க உடம்புக்கு நல்லா இருக்கு?
லட்சு, உன் வீட்லயும் லதா வீட்லயும் மட்டும்தான் ஃப்ரிட்ஜே இல்லை. எப்படி உன்னை பார்சல் பண்ணிடுவோமா?
ஏம்மா தாயை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், ஆளை விடு. அந்த மனுஷன் கொண்டு வந்து கொடுக்குற காசுல வீட்டு செலவுக்கே காசு பத்த மாட்டேங்குது. இதுல மாசம் மாசம் நான் இதுக்கு வேற அழுகணுமா? போற போக்குல எதுலயாச்சும் இழுத்து விட்டு போயிடாதீங்கம்மா தாய்களா, ஆளை விடுங்க.
சரி லட்சு சரி, பதறாத.
ஏம்மா நீங்க எல்லாம் அடுத்ததுக்கு வர்றீங்களா இல்ல நான் போவாமா? சரி சரி வாங்கம்மா அடுத்ததுக்கு போவோம். இது என்னம்மா பீரோவை கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க?
லட்சு, அது பீரோ இல்லை, அதுவும் ஒரு ஃப்ரிட்ஜு தான்.
என்னது இது ஃப்ரிட்ஜா?
அடா ஆமா லட்சு, நான் தான் சொன்னேன்ல அட்வான்ஸ் டெக்னாலஜி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்குன்னு, அந்த மாதிரி தான் இது. இது டச் ஸ்க்ரீன். இது ரெண்டு தடவை டச் பண்ணோன்னா உள்ளே என்னென்ன பொருள் இருக்குன்னு வெளியில் அப்படியே தெரியும், கதவை திறக்காமலேயே.
எப்படி எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்கம்மா. அப்புறம் என்னம்மா, அந்த மாதிரி சாதாரண ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு நீங்களும் இந்த மாதிரி ரெண்டை வாங்கி போட வேண்டியதானே வீட்டுல?
ஆ போடலாம் போடலாம். ஒரு ரெண்டு லட்சத்தை இப்படி தள்ளுறது.
ரெண்டு லட்சமா?
பின்ன இவ்வளோ பெருசா இவ்வளோ டெக்னாலஜியோட இவ்வளோ ஃபீச்சர்ஸோட வர்றது உங்களுக்கு வெறும் பத்தாயிரத்துக்கு தருவாங்களா?
எம்மா தாய்களே, வாங்கின வரைக்கும் போதுமா. நீங்க காட்டின ஒவ்வொன்றையும் பாக்குறதுக்கே பயமா இருக்கு. அதை விட அதோட விலையெல்லாம் கேட்கும்போது தலையே சுத்துதுமா. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், வாங்க தயவு செய்து இடத்த காலி பண்ணுங்க. ஆமா சின்ன பொண்ணு, இது வரைக்கும் வாங்கினதுக்கே எவ்வளவு பில்லு வரப்போகுதுன்னு தெரியலமா. வாங்கம்மா கிளம்பிடுவோம்.
சரிக்கா வாங்க எல்லாரும் கிளம்புவோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் செக்ஷன்ஸ் இருக்கு, அப்படியே அதையும் முடிச்சுட்டு போயிட்டா நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன்.
நீ வேணா இருந்து முடிச்சிட்டு வாமா, நாங்க கிளம்புறோம் ஊரை பார்த்து.
சரி இரு லட்சு, கோச்சுக்காத, எல்லாரும் ஒன்றாவே கிளம்பலாம்.
இப்ப வாச்சி கிளம்ப ஒத்துக்கிட்டாளுகளே. என்ன லதா, வர மனசு இல்லையா? சே சே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா பார்த்தேன். சரி வா கிளம்புவோம். ஆ சரிக்கா. மேடம், இந்த மேட்டும் நீங்க எடுத்தது தானே? அட ஆமாம்மா, இது எப்படி உங்க கைக்கு வந்துச்சு? இந்த பிங்க் கலர் சாரி கட்டியிருக்கிறவங்க இத கொண்டு போய் ஏசி செக்ஷன்ல வச்சிட்டாங்க மேம். அதான் கேமரால பார்த்து எடுத்துட்டு வந்தோம். சரி சரி, எல்லாரும் முறைக்காதீங்க. ஏதோ ஏசியை பார்த்த ஆர்வத்துல அங்க கொண்டு போய் வச்சுட்டேன். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? மேம் இதையும் சேர்த்து பில் போட்டுடலாமா? உங்களை தான் கூப்பிடுறாங்க, அங்க பாருங்க. ஆ பில் போட்டுருமா. எப்பா நம்ம தப்பிச்சோம். Okay ma'am. Ma'am அதே மாதிரி எங்ககிட்ட இப்ப புதுசா ஒரு காம்போ கொண்டு வந்திருக்கோம். அது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே ஒரே பேக்ல நாங்களே அடைச்சு வச்சிருப்போம். அது வெறும் சிக்ஸ் நைன் நைன் ருபீஸ் தான். உங்களுக்கு வாங்க விருப்பம் இருந்தா நீங்க அதையும் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மேம். அதுல என்னென்னமா இருக்கும்? நான் அந்த பேக்கே எடுத்துட்டு வந்து காட்டுறேன் மேம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதை வாங்கி பாருங்க மேம். இதுல மொத்தமா உங்களுக்கு வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், வீட்டுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாமே சேர்ந்து வந்துரும். பிடிச்சிச்சுன்னா சொல்லுங்க, இதையும் சேர்த்தே பில் பண்ணிடலாம். சின்ன பொண்ணு, இதுல எல்லாமே இருக்கு சின்ன பொண்ணு. என் பிள்ளைங்க அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கு சின்ன பொண்ணு. எனக்கும் இது ஒண்ணு சேர்த்தே வாங்கிருமா.
சரிக்கா, அப்போ எனக்கும் ஒன்று.
சின்ன பொண்ணு எனக்கும் ஒண்ணு. எக்கா எனக்கும் ஒண்ணு. அக்கா அப்ப எனக்கும் ஒண்ணு சேர்த்து வாங்கிருங்க.
லட்சு, அப்போ உன்னைய தவிர எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று போட்டலாமா?
எனக்கும் ஒண்ணு சேர்த்தே வாங்குங்கம்மா தாய்களா.
ஆனால் லதா, உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தானம்மா இருக்கீங்க, இதில் இவ்வளோ இது இருக்குது, வேஸ்ட் பண்ணிட மாட்டியே.
இல்லக்கா, எங்க வீட்டில் பழம் காய்கறினா நானும் என் வீட்டுக்காரரும் விரும்பி சாப்பிடுவோம். அதனால கண்டிப்பா வீணாகாது.
அப்படின்னா சரிம்மா. மேம் அந்த பேக்கோட சேர்த்து இந்த காம்போ பேக்லேயும் எங்களுக்கு ஒரு ஆறு போட்டுருங்க.
Sure ma'am. Ma'am total amount five thousand nine hundred ma'am. பரவாயில்லையே சின்ன பொண்ணு, ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கூட வரலையே.
நான் தான் சொன்னேன்லக்கா.
சரி இப்போ நான் மொத்தமா கொடுத்துடுறேம்மா, ஊர்ல போய் கணக்கு பார்த்துக்குவோம்.
ஆ சரிக்கா கொடுங்க.
இந்தாம்மா. Thanks madam. நீங்க எல்லாரும் முன்னாடி போங்க மேம், உங்க பேக் எல்லாமே டெலிவரி செக்ஷனுக்கு வந்துடும். ஆ சரிம்மா, போயிட்டு வரோம்மா. Thanks for coming ma'am. Have a nice day.